Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் வந்து விஜய் டிவியோட டிஆர்பி பற்றி பார்த்துருந்தோம். எந்தெந்த சீரியல்ஸ் வந்து எந்தெந்த பிளேஸில் இருக்குது, டாப் 5 சீரியல்ஸ் வந்து பார்த்துருந்தோம். இந்த லிஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓவரால் தமிழ் சீரியல்ஸில் எது டாப் 5ல இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து டாப் 5லாம் வேணாப்பா, டாப் 10 போடுங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அதை பண்ணிடலாம் அப்படிங்கிறதா. இப்போ இந்த வீடியோவில் வந்து டாப் 5ல என்னென்ன சீரியல் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அஞ்சாவது இடத்துல என்ன சீரியல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுந்தரி. எஸ், 8.56 ரேட்டிங்கோட வந்து sundari serial வந்து டாப் 5ல இருக்குது. டாப் 5ல வந்து அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்லாம் இருக்க, வானத்தை போல சீரியல் வந்து 9.79 ரேட்டிங்கோட வந்து நாலாவது இடத்துலையும், ethirneechal serial 9.98 அப்படிங்கிற ரேட்டிங்கோட மூன்றாவது இடத்துல இருக்குதுப்பா. கயல் அப்படிங்கிற சீரியல் வந்து 10.34 ரேட்டிங்கோட இரண்டாவது இடத்துல இருக்குது. சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியல் 11.01 ரேட்டிங்கோட முதல் இடத்துலையும் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்குற சீரியல்ஸாக இருக்குது டாப் 5ல. All over Tamil cinema serials எல்லாமே சேர்த்து சொல்கிறேன். டாப் 5ல வந்து விஜய் டிவி சீரியல் ஒன்று கூட இல்லையாப்பா அப்படின்னு கேட்கறது தெரியுது. எஸ், ஒன்று கூட இல்லை. ஆறாவது இடத்துல தான் வந்து சிறகடிக்க ஆசை 8.55ல இருக்குது. 0.1 ரேட்டிங்கில் வந்து சுந்தரி வந்து முன்னாடி இருக்குது அப்படிங்கிறதுனால டாப் 5க்குள்ள விஜய் டிவி சீரியல் எதுவுமே வர முடியல அப்படிங்கிறதா வருத்தமான ஒரு விஷயம். சரி, அடுத்த வாரம் எப்படி இருக்க போகுது இந்த ரேட்டிங்லாம் அப்படிங்கிறதையும் டாப் 5 பார்த்துட்டோம். டாப் 10 போடுங்கப்பா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் வேணும் அப்படின்னா. அந்த வீடியோஸும் நான் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிறதா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.